தமிழக அரசியல் செயல்பாடுகளை உற்று நோக்கிக் கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கங்கள்.
Arasiyal Alasal சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ற அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் எங்களுடைய வணக்கங்கள். பாலாஜி, இந்த வீடியோ என்னன்னா ஒரு எமோஷனலான டாபிக் எடுக்க போறோம்.
ஆமா,
கடந்த 2 நாட்களா தமிழகமே வந்து இருளகமா இருக்கு, கண்ணீர் கடல்ல இருக்குன்னு சொல்லலாம்.
ஒரு இருளகமா இருக்கு. ஆமா,
வங்காள கடல் அந்த பக்கம் இருந்தாலுமே தமிழகமே ஒரு கடலா மாறி இருக்க சூழ்நிலையில இருக்கு. இப்ப தமிழகம் எங்கும் அடித்தட்டு மக்களை தொடங்கி பாமர மக்களை தொடங்கி மேல்தட்டுல இருக்க எல்லா மக்களுமே நீ கரையிறாங்கன்னா அது காரணம் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு.
தமிழகம் எங்கும் மறைவு.
அவரை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா,
2011.
இது சொல்றதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன ஒரு கூற்று இருக்கு, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யாருன்னு.
யார்?
அதுக்கு ஆப்டானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு எம்ஜிஆர், இன்னைக்கு பாத்தீங்கன்னா கருப்பு எம்ஜிஆர் ஆன திரு விஜயகாந்த் அவர்கள்.
கருப்பு எம்ஜிஆர், கேப்டன் அவர்கள்.
எப்படி சொல்ல போனோம்னா 2011ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். 2011 தமிழக சட்டப்பேரவை, ஒரு சைடு எதிர்கட்சி, இரு பெரும் சிங்கங்கள்னு சொல்லலாம்.
சட்டப்பேரவை ஆளுங்கட்சி, இன்னொரு சைடு வந்து எதிர்கட்சி.
ஒரு சைடு யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா, விஜயகாந்த் அவர்கள்.
இன்னொரு சைடு யாருன்னு பார்த்தா விஜயகாந்த் அவர்கள்.
இன்னைக்கு இருக்க ஜெனரேஷனுக்குலாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அதாவது ரெண்டு சைடு பாத்தீங்கன்னா, இந்த சைடு வந்து ஜெயலலிதா அதிமுகவுடைய லீடரா இருக்காங்க, இந்த சைடு வந்து மு கருணாநிதி திமுக லீடரா இருக்காங்க. அப்படி வந்து இருக்கிற சுச்சுவேஷன் பீக்ல இருக்காங்க ரெண்டு பேரும். அது உண்மை.
ரெண்டு பேருமே.
அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல ஒருத்தர் வந்து நானும் வரண்டான்னு சொல்லி கெத்தா ஸ்டைலா கால் மேல கால் போட்டு ஒருத்தர் வந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திரு கேப்டன் அவர்கள். இன்னைக்கு வரையும் சில பேர் வந்து அரசியலுக்கு வரலாமா வேணாமா வரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்காங்க.
அவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா நமது விஜயகாந்த் அவர்களோட பயணங்களை பாருங்க. எந்த மாதிரி வந்து இன்னைக்கும் 10% வாக்குகள் வந்து தமிழகம் எங்கும் எல்லா இடத்துலயுமே வச்சிருக்காங்க. எல்லா மாவட்டங்கள்லயும் அவங்களுக்கு 10% ஓட்டு இருக்குது.
ஆமா, அரசியல் என்பது வெறும் சொல்லுல மட்டும் அரசியல் மாற்றம் நிகழ்ந்துடாது, செயல்ல இறங்கினா மட்டும்தான் நிகழுன்றதுக்கான எடுத்துக்காட்டு வந்து திரு விஜயகாந்த் அவர்கள்.
செயல் ஒரு எடுத்துக்காட்டு.
ஏன் வந்து அவர் வந்து சிங்கம்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, அதுதான் இந்த சைடு வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த சைடு வந்து கருணாநிதி இருக்கும்பொழுது தனக்கான அடையாளத்தை உறுதி செஞ்சாரு. அதுதான் 2005 கட்சி ஆரம்பிக்கிறாரு.
2005 கட்சி ஆரம்பிக்கிறது
கட்சி ஆரம்பிக்கும் பொழுது மதுரை மாநாடு.
மதுரை மாநாடு. ஒரு 15ல இருந்து 20 லட்சம் பேர் வந்து அன்னைக்கு குழுமிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போட்ட மாநாட்டுக்கே அடித்தட்டு மக்கள் எப்படி எம்ஜிஆர் பாக்குறதுக்கு அப்படியே ஊர் ஊர்ல இருந்து வண்டி கட்டிட்டு கிளம்புவாங்களோ அந்த மாதிரி கேப்டன் அவர்களுக்கு மதுரைக்கு கிளம்பி இருக்கிறாங்க.
ஆமா, அது வந்து மிகப்பெரிய மாநாடு. இந்திய தமிழக அரசியல் வரலாற்றுல அது ஒரு எப்படி சொல்லலாம், அதெல்லாம் ஆவணப்படுத்தி வைக்கலாம்னு சொல்றேன்.
மிக கண்டிப்பா
அவ்வளவு பெரிய மாநாடு அது. ஏன்னா இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல ஒரு மாநாடு நடத்துறதெல்லாம் வந்து ஈஸி. நம்ம கிட்ட வந்து ஸ்மார்ட் போன் இருக்கு, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம், கூட்டம் சேர்த்தலாம், ஆளை சேர்த்தலாம், எப்படி என்னமோ பண்ணலாம்.
ஸ்மார்ட் போன், சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்குது, நிறைய இருக்கு.
ஆமா, நியூஸ் சேனல்ஸ் நிறைய இருக்கு, நியூஸ் போட்டு ஆளை கூப்பிடலாம், என்னென்ன மீடியாஸும் வந்துருச்சு, ஈஸியா வந்து ஆட்களை கூப்பிட்டு வர. ஆனா வந்து இதெல்லாம் இல்லாத அன்னைக்கு 2005லயே வந்து அவரை காண்றதுக்காக அவன் சொந்த காசு போட்டு வந்தது இதெல்லாம்
சொந்த காசு போட்டாங்க. சொன்ன மாதிரி கட்சி வந்து அப்பதான் கட்டமைப்பு கொண்டு வந்த காலம்.
கட்சியை. ஆமா, அப்பதான் ஆரம்பிக்கிறாரு. அந்த மாதிரி நேரத்துல
அந்த மாதிரி நேரத்திலேயே அவ்வளவு மக்கள் வந்து அவ்வளவு அன்பை இது கொடுத்திருக்கிறாங்க.
கொடுத்துருக்காங்கன்னா அப்ப வந்து அடித்தட்டு மக்களுக்கு எவ்வளவு கனெக்ட் ஆயிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
டைரக்டா கனெக்ட் ஆயிருக்கிறாங்க.
ஆமா, இன்னொன்னு சொல்ல போனா 2005 கட்சி ஆரம்பிக்கிறார். 2006 முதல் முதல்ல எலெக்ஷன் நின்று ஒரே ஒரு எம்எல்ஏவா ஜெயிக்கிறாரு.
ஒரே ஒரு எம்எல்ஏ.
ஆமா, இவர் தான் அது. விருதாச்சலத்துல இவர் மட்டும் ஜெயிக்கிறாரு. ஆனா கட்சி வந்து கிட்டத்தட்ட 8% வாக்கு பெறுது முதல் தேர்தல்ல.
முதல் தேர்தலில் 8% வாக்கு பெற்ற கட்சி வேற ஏதாவது பாத்திருக்கீங்களா?
இல்ல, திமுக இருந்திருக்கலாம் அந்த காலத்துல. அதுக்கப்புறம் வந்து திமுக அதிமுகன்றது வந்த அப்புறம் அந்த வாக்கியம் இருக்குன்னு எல்லாருக்கும் காட்டினது வந்து ஆமா திரு விஜயகாந்த் அவர்கள் தான்.
காட்டுறது இவர் தான்.
2006 ஒரு எம்எல்ஏவோட உள்ள போறாரு. பிறகு வந்து dmk விசஸ் எப்படி சொல்லலாம் விஜயகாந்த்னு மாறுது.
மாறி
மாறுதுன்னா வந்து களத்துல மாறல, அவங்க வந்து இவங்களை டார்கெட் பண்ண மாதிரி ஆகுது.
பர்சனல்.
காரணம் என்ன, சில ஒரு நடிகரை கூட இவருக்கு ஆப்போசிட்டா அவங்க கட்சி மூலியமா ஆரம்பிச்சு எமோஷனல் டேமேஜா பண்றாங்க. உருவ கேலிகள், அவரோட முடியாத சில பேர் கேலிலாம் செஞ்சாங்க.
பேர் என்னன்னு சொல்லுங்க. இவரு
பேர் வேணா விடுங்க, அவரும் ஒரு ஆளுமை, அந்த ஆளுமையும் நம்ம மதிக்கணும். அவரானா அவர் செய்தது அன்னைக்கு தவறு தான்.
தவறுதான்.
அன்னைக்கு வந்து அனைத்து தரப்பட்ட மக்களும் வந்து அதை தவறு தான் சொல்றாங்க. நம்ம பேர் சொல்ல வேணாம், மக்களுக்கே தெரியும் அவர் பேரு. அவரும் ஒரு ஆளுமை, அவரையும் நம்ம மதிக்க வேண்டியது. ஆனா அவர் ஒரு தவறு செஞ்சிட்டாரு, அவர் அதை வந்து நம்ம சரி சொல்ல வேணாம்.
திமுக விசஸ் விஜயகாந்த் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம சென்னையில அந்த இப்ப தற்போது இயங்கிட்டு வர அந்த பட்டர்ஃபிளை பிரிட்ஜ் அந்த கட்டப்பட்ட இடத்த வந்து பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல ஆல்ரெடி வந்து விஜயகாந்த் அவரோட 1 ஏக்கரா சைஸ் வந்து திருமண கல்யாண மண்டபம் ஒண்ணு வந்து வச்சிருந்திருக்காரு.
எப்படி உருவாச்சுன்னு சொல்லுங்க.
ஆனா அந்த ஆளும் அரசாங்கமான திமுக அரசு வந்து 2006 ஆட்சி அமைச்ச பிறகு 2007 வந்து அந்த இடத்த வந்து 70% இடங்கள் வந்து அந்த பாலத்துக்காக எடுக்கப்படுகிறது. இது வந்து ஒரு இப்போ வந்து தேமுதிக கட்சி ஆபீஸாவும் கேப்டன் அவர்களையும் அங்கதான் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா, மீதி இருந்தது தான் வந்து ஆபீஸா மாத்திருக்காங்க. ஆமா, அதுதான் வந்து அவரை தூண்டிடுச்சுன்னு சொல்லலாம். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கட்சியை இன்னும் மேலும் வந்து ஆமா தூண்டிடுச்சுன்னு சொல்லலாம்.
மேலும் வலுப்படுத்துவதற்கான ஒரு உத்தியோகமா இருந்தது அதுதான்.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து ஈழ போராட்டம், அப்போ வந்து பீக்ல இருந்த சுச்சுவேஷன் ஈழ போராட்டம், திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில வந்து ஈழ போராட்டம் வந்து இலங்கை தமிழர்களும் இவரை பிடிக்கும்.
ஈழபுரம் காங்கிரஸ் கூட்டணி.
அதனாலதான் வந்து இவர் இலங்கை மேல வைத்த பாசமும், இலங்கை மக்கள் இவர் மேல வைத்த பாசமும், இவர் கேப்டன் பிரபாகரன் மேல வைத்த அதிதீவிர பாசத்தாலதான் 100வது படத்துக்கு வந்து கேப்டன் பிரபாகரனே படத்தை வச்சு அதுதான் வந்து இன்னைக்கு வரையும் வந்து கேப்டன் கேப்டன் மக்கள் வந்து கூப்பிடுறதுக்கான ரீசனும் அதுதான்.
பேரே வச்சாரு.
அதுக்கப்புறம் வந்து அவர் கேப்டன் மேல வச்ச பிரபாகரன் மேல வச்ச பாசம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் மூத்த மகனுக்கு பிரபாகரனே பேர் வச்சிருக்காரு.
விஜய பிரபாகரன்,
இப்படிலாம் வந்து ஆமா, இப்படி வந்து ஒரு தமிழின தலைவராகவே இருந்தவர் தான் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ஆமா, இவர் வந்து சொந்த காசுல கட்சி ஆரம்பிச்சவர்.
ஆமாமா.
எம்ஜிஆர் மாதிரி தான் இவரும். சில பேர் மாதிரி வந்து குடும்ப ஆட்சியோ மற்றவர் ஆரம்பிச்ச கட்சியோ தலைவர் ஆகல. இவர் தான் சினிமாவுக்குள் வந்து நீங்களே பார்த்தோம், டிஸ்கிரிமினேஷன் வந்து சினிமால வந்து வெள்ளையா இருந்தா ஒரு டிஸ்கிரிமினேஷன் வந்திருக்காது.
தலைவராக.
இவர் வந்து கருப்பான ஒரு கலைஞரா உள்ள வந்தாரு.
கண்டிப்பா. ம்
அதுக்கு முன்னாடி ரஜினி வந்திருந்தாலுமே கருப்பான உடல் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கொஞ்சம் பருமனா இருந்தாரு.
ம்
அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் சினிமாக்குள்ள வந்து ஆமா
அப்ப ரெண்டு இடத்துலயும் நம்ம சொல்லலாம். இப்ப அரசியலுக்குள்ளேயும் வரது வந்து யார் யாரோ வரதுனால எவ்வளவு கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டாங்க. ஆனா இது ஆரம்பிச்சு இவ்வளவு ஒரு நல்ல வரவேற்பு பெற்றவர் இவர் தான்.
இவர் ஆமா
அதே போல சீமானையும் தான். இப்ப இவர் நல்ல ஒரு ஃபேரா இருந்தா மட்டும் தான் நடிக்க முடியும், வர முடியும் அப்படிங்கிற ஒரு அங்கேயே புரட்சி பண்ணியிருக்கிறாரு.
அங்கேயே புரட்சி பண்ணியிருக்காரு. அதனாலதான் புரட்சி கலைஞர்னு இன்னொரு பட்டம் இருக்கு இவருக்கு.
இருக்கு.
அதுதான் நிரூபிச்சிருக்காரு.
ரெண்டு இடங்களையும் நிரூபிச்சிருக்கிறாரு. யார் வேணா எதை வேணா பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
கடின உழைப்பால நீங்க முன்னேறிட்டு வந்துட்டே இருக்கணும்.
ஆமா, கடின உழைப்பு தேவை. இன்னொன்னு வந்து மனுஷனை மனுஷனா மதிச்சா போதும். அதுதான் வந்து இங்க முக்கியம். இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் வந்து யாரும் மனுஷனை மனுஷனா மதிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
மனிதனை மனிதனா மதிச்சா என்ன கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இவர் இறந்ததுக்கு 15 லட்சம் பேர் சென்னையில கூடியிருக்கான். இன்னைக்கு அவர் எம்எல்ஏ இல்ல. அவர் கட்சி கூட்டங்கள்ல பங்கேற்றே கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம்.
எம்எல்ஏ இல்ல,
2016க்கு அப்புறம் அவர் எங்கேயுமே பார்க்க முடியல, கட்சி கூட்டங்கள்ல பார்க்க முடியல.
பெருசா அவ்வளவா பார்க்க முடியல.
2016 வரையும் எம்எல்ஏ இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் எம்எல்ஏவும் இல்ல. திமுக தொண்டர்கள், திமுகன்ற பாரு, தேமுதிக தொண்டர்களே அவரை போய் நேர்ல பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ல. ஏன்னா அவர் உடல்நல அவர் ஒத்துழைக்கல.
கண்டிப்பா உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்ட அந்த காரணத்தால எங்கேயுமே அவர் வெளியே வரல.
ஆமா, வரல. இத்தனை வருஷம் அவங்கள வந்து போய் பார்க்க முடியாத சூழ்நிலையிலும் இன்னைக்கு ஆர்ப்பரித்த கூட்டம், கட்டுக்கடங்கா கூட்டம். ஒரு இவர் வந்து ஒரு சிஎம்மாவும் இருந்ததில்ல, இருந்தாலுமே இவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டம்னா அடித்தட்டு மக்கள் வரையும் இவரோட சென்றது.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு முறை முதல்வராக இருந்திருந்தாருன்னா இவரோட மக்கள் எந்த அளவுக்கு பாசத்தை அள்ளி வீசிருப்பாங்கன்னு நினைச்சுப்பாங்க.
ஆமா, அவங்க எவ்வளவு வீசியிருப்பாங்களோ அதோட இவர் எவ்வளவு செஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து ஆக சிறந்த ஒரு தலைவரா இருக்க வேண்டியவர் உடல்நல ஒத்துழைக்கிற தமிழகம் இழந்து விட்டதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து சினிமாவும் அரசியலும் வந்து தனித்தனியா பார்க்கல. எம்ஜிஆர் அவர்கள் வந்து எப்படி சினிமாவையும் அரசியலும் ஒன்னா பார்த்தாங்களா?
ரெண்டுத்தையும் ஒன்றரை பார்த்தாரோ அதே மாதிரிதான் விஜயகாந்த் அவர்களும் ஒரே மாதிரிதான் அதையும் ரெண்டையுமே கவனிச்சிருக்கிறாரு.
ஆமா, எப்படி சொல்ல போனீங்கன்னா சினிமால அவர் பல புரட்சிகள் பண்ணிட்டு தான் வந்து வந்திருக்காரு. சொல்லுங்க, சாப்பாடு போட்டது.
கண்டிப்பா அந்த எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவு தான். ரொம்ப அடிமட்டு வேலை பார்க்கறவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு உணவும், வேலை அதிகமா நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு வெவ்வேறு மாதிரி உணவுன்றது இல்லாம எல்லாருக்கும் ஒரே சமமான உணவும், அதே போல உணவளிக்கிறதுங்கிறது ஒரு தன்மை. வீட்டுக்கு போனோடனே ஃபர்ஸ்ட் சாப்பிட்டியா செஞ்சேன்னு எம்ஜிஆர் வந்து தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போன்று எல்லாருக்கும் உணவளிக்கணும், வயிறு ஃபர்ஸ்ட் ரொம்பணும் எல்லாரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லார் மனதிலையும் இன்றைக்கும் நின்று பேசுறவரு விஜயகாந்த் அவர் தான். மறந்த அப்புறம் மறைந்தவருக்கு பின்னாடி பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆமா ஆமா, அது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடிகர் சங்கம் இவர் பொறுப்பேற்கும் தலைவரா பொறுப்பேற்கும் போது கடன்ல இருந்தது, நடிந்தவர்களுக்கெல்லாம் வந்து பிஎஃப் கொடுக்க முடியல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. இவர் வந்த அப்புறம் தான் நிறைய விஷயங்களை சால்வ் பண்ணியிருக்காரு. மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இடத்துல வந்து நடிகர் சங்கம் ஈவெண்ட்லாம் வச்சு அதுல வந்த வருவாயில கடன் அடிச்சு பேங்க்லயே டெபாசிட் பண்ணிருக்காரு மீதி காசை.
ஈவெண்ட் அந்த பணத்தை இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்து விடைபெறுவதற்கு முன்பாக பேங்க்ல டெபாசிட் பணம் நிறைய இருந்திருக்குது.
ஆமா ஆமா ஆமா, சொல்லுங்க.
இப்ப வந்து அதுக்கடுத்து வந்த நடிகர் சங்க தலைவர்கள் வந்து அது மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து சினிமா சார்ந்தவர்கள் வந்து உதவி பண்ணி பார்த்திருப்போம்.
தன் சார்ந்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணி கேட்டிருக்கோம்.
ஆமா,
ஆனா இவர் அதோட மட்டும் நிக்காம தன் ரசிகர்களா இருந்தாலும் சரி, சாதாரண மக்களா இருந்தாலும் சரி, இவரை நாடி வந்து யார் உதவி கேட்டாலுமே வந்து
அனைத்து நிலை மக்களுக்கும் பண்ணக்கூடிய ஒரே நபர்.
ஆமா, இவர் வந்து சினிமால இருக்கும்போது கிட்டத்தட்ட 150 படங்களுக்கு மேல நடிச்சிட்டாரு.
ஆமா,
இந்த 150 படங்கள் நடிச்சிருந்தாலுமே இன்னைக்கு வரையும் எந்த ப்ரொடியூசர்ஸுமே வந்து
கான்ஃபிளிக்ஸ், எந்த விதமான ஒரு சண்டைகளோ எந்த விதமான ஒரு சலசலப்புகளோ எதுவுமே இல்லை.
இல்ல.
எல்லாருடையும் ஒரு ஒத்து போய் ஒரு நார்மலா என்ன டேட் சொன்னாரோ, எப்படி செக் கொடுத்தாரோ, பவுன்ஸ் ஆகாம எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்து போனவர்.
அதான் நாம ஒரு நடிகர் சொன்னோம்ல, அவரை வந்து இவர் ஆப்போசிட்டா பேசியிருந்தாலுமே அவருக்கும் வந்து வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும்
அப்படின்ற பல இயக்குநர்களிடம் சொல்லியிருக்கிறாரு.
ரெஃபர் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து பல பேருக்கு வாய்ப்பு அளித்திருக்காரு இயக்குநர்களுக்கு.
ஆமா, புதுமுக இயக்குநர்களுக்கு டெபியூ டைரக்டர்ஸ் வந்து நிறைய இடத்துல வாய்ப்பு கொடுத்து அவர்களுக்கு படங்கள் அவர்களோட கதைகள்ல ஸ்கிரிப்ட்ல வந்து இவர் நடிச்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா, 54 படத்துக்கிட்ட அந்த மாதிரி வந்து புதுமுக இயக்குனர். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த சைடு வந்து ரஜினி, இந்த சைடு கமல்.
ம்,
அந்த டைம்லயே இவர் வந்து இவரும் பீக்ல தான் இருந்தாரு.
கண்டிப்பா.
அப்படி பீக்ல இருக்கும்போது புதுமுக இயக்குனர்களுக்கும் வாய்ப்பளித்து அவங்களையும் தூக்கி விடுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்ல.
ம், அந்த படங்களையும் வெற்றி படங்களா மாத்துறவரு.
ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வரும். நீங்களே வச்சு பாருங்க, இந்த சைடு ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம எதனா சறுக்கணும்னா நம்ம லைஃப் அவ்வளவுதான்.
ம், அவ்வளோ கரெக்ட்.
அப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல கூட அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு. அதே மாதிரி விஜய் அவர்களுக்கும் சரி, திரு சூர்யா அவர்களுக்கும் சரி, பல பேருக்கு வந்து இவர் வந்து உதவி இருக்காரு.
ம்,
முதல் படத்துலயோ சரி, படத்துல அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்காக வந்து நடிச்சு கொடுத்ததெல்லாம் இருக்கு.
கண்டிப்பா. ம்
இப்ப விஜய் படத்துல சொல்ல போனா, விஜய் நான் வந்து நடிச்சதுனால எனக்கு யாரும் போஸ்ட் ஓட்டாதீங்க, தம்பி விஜய் அடுத்த தலைமுறை வராரு, அவருக்காக போஸ்ட் ஓட்டுங்கலாம் சொல்லியிருக்காராம்.
ம் ம், ஆமா,
அந்த மாதிரி வந்து தங்கமான மனிதரை இழந்திருக்காரு.
அதான் இன்னொருத்தர் வந்தாருன்னா நம்மளோட சரிஞ்சிருன்ற நினைச்ச தலைவர் அவரு.
மார்க்கெட் சரிஞ்சிரும்னு தான் பாக்குறாங்க. ஆமா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஈழப்போர் பத்தி பேசும்போது தான் ஈழத்துக்கும் வந்து முதல் முதல்ல வந்து போர்க்கொடி தூக்குனவர் வந்து இவர் தான்.
சொல்றோம்.
அதே மாதிரி வந்து போர்க்கொடினா அங்க ஈழத்துல பிரச்சனை நடக்கும்போது ஈழத்தமிழருக்கு ஆதரவா.
அந்த 1.5 லட்சம் ஈழ தமிழர்கள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது அங்க சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் இலங்கையில. அப்பையிலிருந்தே அவர் வந்து ஒரு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டே இருந்தாரு.
அதே மாதிரி வந்து காவேரி விஷயத்தப்ப இவர் வந்து நெய்வேலிக்க போயிட்டாராம் டைரக்டா போராட்ட கள.
ம், டைரக்டா.
நீ காவேரில இருந்து தண்ணி தரலன்னா நான் வந்து நெய்வேலியில இருந்து உனக்கு கரண்ட் தர மாட்டேன், நெய்வேலிக்கே போயிட்டாராம்.
ம்
இந்த மாதிரி ஒரு அதிரடியான ஆளுமை தான் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள்.
ம், கண்டிப்பா.
அன்னைக்கு அவரை இன்னைக்கு வந்து மிஸ் பண்ணி இருக்கு தமிழ்நாடு.
ஆமா,
மிஸ் பண்ணதுக்கான காரணம்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நாமளே தான் சொல்றோம்.
கண்டிப்பா.
நாமெல்லாம் வந்து நம் மக்கள், நம் மக்கள்.
நம் மக்கள் தான்.
அவர் வந்து நம் மக்கள் தான் வாழ்ந்தாரு. அதே மக்கள் தான் வந்து அவர் சறுக்கலுக்கும் காரணம்.
ம்,
காரணம்னு பாத்தீங்கன்னா ஒரு சைடு வந்து இந்த கட்சிகளை வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணதுன்னா வந்து அது அரசியல் ரீதியா அது வேற.
அரசியல்.
அதை புரிந்து கொள்ளாத மக்கள், அடித்தட்டு மக்கள், சோசியல் மீடியாஸ்ல வந்து பேஜ் வச்சிருக்கவங்க, இந்த இன்ஃபுளுயன்சர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் வந்து அவர் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு வாய் குளறி பேசிருக்கலாம்.
ம், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்.
அதெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ்.
ஹெல்த் இஷ்யூஸ்ல அந்த முடியாத சமயத்திலேயே மக்களை பார்க்க வேண்டும்னு வந்தவரை வந்து ஏதோ ஒரு வாய்க்குளர்னது, ஒரு வேட்பாளர் அடிச்சது, இதெல்லாம் வந்து
அடிச்சது, ஒரு சத்தம் போட்டு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து திருப்பி திருப்பி லூப்ல போட்டது, அது ஒரு எடிட்டிங் கட்டிங் எல்லாம் பண்ணி
ரிப்பீட்டடா போட்டு மீம் கிரியேட்டா அதை ஒரு கண்டென்ட்டா மாத்தி
மக்கள் மனதுல வந்து இவர் வந்து ஒரு தப்பானவர்னு நிறைய பேர் புரிய வைக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ஏற்பட்ட காரணத்தினாலதான் இந்த இவ்வளவு சூழ்நிலைக்கும் காரணம்.
ஆமா, இனியாவது வந்து
இந்த மாதிரி ஒரு பர்சனல் அட்டாக் வந்து யார் மேலேயும் ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வந்து ஒருத்தர் மேல திணிக்காதீங்க.
ஆமா, கேப்டன் அவர்கள் இழந்துட்டோம். இனி வர தலைவர்களையாவது, இருக்கக்கூடிய தலைவர்களையாவது யார் சிறந்த தலைவர்னு பார்த்து ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்கள் காணொலி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்துக் கொண்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது வணக்கங்கள்.